Hello friends.
Video ஆதாரத்தை ஏத்துக்க முடியாதுன்னு எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்றார். ஜட்ஜு வந்து இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான அதோட வல்லுநர்களை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லி சொல்றார். என்னடா இது, ஏதோ ஒரு பிச்சைக்காரனை கூட்டிட்டு வந்து ஆடியோ ஆதாரம் இருக்குன்னு சொல்றான் அப்படின்னு அர்ஜுன் கிட்ட மேக்னாவோட மாமா சொல்றாரு. இனிமேட்டு கேஸ நீ பாத்துக்க, நாங்க போறோம். சந்தேகம்னு வந்துருச்சு போலீஸுக்கு, அதனால உங்களை பாத்துக்கிட்டே இருப்பாங்க, அதனால இப்ப நீங்க போகாதீங்கன்னு மேக்னா மாமா கிட்ட அர்ஜுன் சொல்றாரு. சரஸ்வதி ரொம்ப தளர்வா இருந்தாங்க, அதனால வந்து ஜூஸ் கொண்டுட்டு வராரு தமிழோட அப்பா. சரஸ்வதி சாப்பிடுமான்னு சொல்றாரு. போலீஸ்காரங்க வெளியே இருந்து வர்ற எந்த பொருளும் கைதிக்கு கொடுக்க கூடாதுன்னு எனக்கு சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஜூஸை குடிக்கிறாங்க. ஆடியோவோட ரிப்போர்ட் ஜட்ஜுக்கு கிடைக்குது. ஜட்ஜு சொல்றாங்க இது ஒரிஜினல் ஆடியோ தான் ரிப்போர்ட்ல சொல்லுதுன்னு சொல்றாங்க. எதிர்த்தரப்புல உள்ள லாயர் இந்த ஆடியோவை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றாரு ஜட்ஜு கிட்ட. இவர் சொல்ற மாதிரி இந்த ஆடியோ ஆதாரத்தை வச்சு சரஸ்வதி நிரபராதின்னு சொல்ல முடியாது அப்படின்னு ஜட்ஜு சொல்றாரு. சரஸ்வதி தரப்புல எந்த ஆதாரத்தையும் சமர்ப்பிக்கல, அதனால சரஸ்வதி தான் குற்றவாளின்னு ஜட்ஜு சொல்றாரு. அப்ப தமிழ் எந்திரிச்சு என்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்குன்னு சொல்றாரு. சம்பவம் நடந்த அன்னைக்கு மேக்னாவோட மொபைல் காணோன்னு போலீஸ் ரிப்போர்ட்ல இருக்கு. ஆனா தமிழ் சொல்றாரு என்கிட்ட அந்த மொபைல் இருக்குன்னு சொல்றாரு. போலீஸ் கிட்ட ஜட்ஜு கேக்குறாரு, இந்த மொபைலை நீங்க எடுக்கலையான்னு கேக்குறாரு. இல்ல, சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த மொபைல் மிஸ்ஸிங்னு நாங்க அந்த ரிப்போர்ட்ல எழுதியிருக்கோம் பாருங்க ஜட்ஜ். ஜட்ஜ் ஐயா, அந்த ஆடியோவே போதுமான ஆதாரம்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க அந்த ஆதாரம் செல்லாதுன்னு சொல்லிட்டீங்க, அதனாலதான் இந்த ஆதாரத்தை நான் வச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க அதை சொல்லும் போது சொல்றதுக்கு. ஐயா, தன்னை கொல்ல வந்தவங்களை பத்தியே அந்த போன்ல பேசியிருக்காங்க ஐயா, அது ஒரு பெரிய ஆதாரம் தானே ஐயா அப்படின்னு ஜட்ஜு கிட்ட தமிழ் சொல்றாரு. ஐயா, இந்த வீடியோவை பாருங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியும். வீடியோ ஆதாரத்துல மேக்னா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா எங்க மாமாவும் அவரோட மகனும் தான் காரணம். தமிழ், உங்களை நான் காயப்படுத்தியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது அர்ஜுன் கிட்ட அர்ஜுன் மாமா சொல்றாங்க, நம்ம தப்பிச்சிட்டோம் மாப்பிள்ள, நம்ம பேரை சொல்லல சொல்றாரு. இந்த வீடியோவை ஆதாரமா வச்சுக்கிட்டு என் ஒய்ஃபை நீங்க விடுதலை பண்ணணும் ஐயா, ஏற்கனவே மாசமா வேற இருக்காங்க சொல்றாரு. கலிவர்தன் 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 வந்துட்டாரு. ஜட்ஜி கேக்குறாரு, என்ன நீங்க தான் கொலை பண்ணீங்களா, ஒத்துக்கிறீங்களா? நீங்களா ஒத்துக்கிட்டீங்கன்னா தண்டனை கம்மியாகும், நீங்க ஒத்துக்கலாட்டி தண்டனை ஜாஸ்தி ஆயிரும். கலிவர்தன் சொல்றாரு, நாங்க மேக்னாவை கொன்னதை ஒத்துக்கிறோம். ஜட்ஜு சொல்றாரு, அவங்க மாமாவும் மகனும் தான் கொன்றிருக்காங்க, அதனால ரிமாண்ட்ல வைங்க, சரஸ்வதியை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு ஜட்ஜு சொல்லிட்டார். சரஸ்வதி ரிலீஸ் ஆறாங்க. அவங்க வீட்டுல எல்லாரும் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. தொடரும். இன்றைய சிந்தனை: அழகற்ற மனதை விட அழகற்ற முகமே நல்லது. நாளைக்கு சந்திக்கலாம்.